சன் டிவியின் பனிரெண்டு லட்சம் பங்குகளை ஒரே நாள் இரவில் முறைகேடாக தனது பெயருக்கு மாற்றி கருணாநிதி மற்றும் மாறன் குடும்பத்தாருக்கு நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டதாக சன் குழும தலைவர் கலாநிதி மாறனுக்கு எதிராக அவரது தம்பியும் திமுக எம்பியுமான தயாநிதி மாறன் இரண்டாவது முறையாக வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பியது பேசுபொருளாக மாறியது. தயாநிதி மாறன் திடீர் லீகல் நோட்டீஸ் அனுப்பியது ஏன் என திமுக வட்டாரத்தில் விசாரிக்கையில், திமுகவிலும் தமக்கு பெரிய மரியாதை இல்லை, மத்திய சென்னை மக்களவை தொகுதி எம்பியாக இருந்தாலும் கூட அந்த தொகுதிக்குட்பட்ட மாவட்ட செயலாளர் அமைச்சர் சேகர் பாபு தயாநிதியை மதிப்பதே இல்லை. பொதுவாக திமுகவில் புறக்கணிக்கப்படுகிறோம் என்பதுதான் தயாநிதியின் வேதனையா. சில நேரங்களில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினிடம் மட்டும் போய் சில உதவிகளை கேட்பார் தயாநிதி, அவ்வளவுதான். இப்படி கட்சியிலும் மரியாதை இல்லை, குடும்பத்திலும் தமக்கு வரவேண்டிய பங்குகள் முறையாகவும் முழுமையாகவும் கிடைக்கவில்லை என்பதால் தான் இப்படி லீகல் நோட்டீஸ் என தடாலடியாக வேற லெவலுக்கு இறங்கிவிட்டார் என சொல்லப்படுகிறது. இந்த விவகாரத்தில் ஸ்டாலின் தலையிட்டு பிரச்சனையை பெரிதாக்க வேண்டாம், பொதுவெளியில் வந்தால் முதல்வர் குடும்பம் என செய்திகளில் வரும், நமது ஆட்சியில் உள்ள ஊழல் போதும் என தயாநிதியை சமரசம் செய்தாராம். முதல்வர் ஸ்டாலினின் முயற்சிகளை தொடர்ந்து தயாநிதி மாறனுக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் தர கலாநிதி மாறன் முன்வந்தாராம். ஆனால் தயாநிதி மாறன் இது மிகவும் குறைவான தொகை என ஏற்க மறுத்தாராம். அப்போதும் கூட முதல்வர் ஸ்டாலின் தலையிட்டு கலாநிதியிடம் பேசி கூடுதலாக ஐநூறு கோடி ரூபாய் தரச் சொல்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இதையும் ஏற்க மறுத்த தயாநிதி மாறன் இப்போது அனைவரையும் மீறி கடுமையான குற்றச்சாட்டுகளுடன் கலாநிதி மாறனுக்கு லீகல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். இதுதான் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது என கூறப்படுகிறது. திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலினின் சமாதான முயற்சிகளை மீறி இப்போது கலாநிதி மாறனுக்கு நோட்டீஸ் அனுப்பியதால் தயாநிதி மீது ஸ்டாலின் கடும் அதிருப்தியில் இருப்பதாகவும் அடுத்த முறை எம்பி சீட் கூட கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. திமுகவிலும் எதிர்காலம் இல்லாமல் முதல்வர் ஸ்டாலின் கோபத்துக்கும் உள்ளாகி குடும்பத்திலும் ஆதரவு இல்லாமல் இருக்கும் தயாநிதி மாறனுக்கு அப்படி யார்தான் பெரிய அளவில் ஆதரவு தருகிறார்கள்? திமுக வட்டாரம் தெரிவிப்பது என்னவென்றால், டெல்லியில் அவருக்கு உதவி செய்வதாகவும் பங்குச்சந்தை விவகாரங்களுக்கான அமைப்பான செபியிடம் இந்த புகார் சென்றிருப்பதால் டெல்லி மேலிட உத்தரவு வந்தால் கட்டாயம் செபி முக்கிய ஃபைல்ஸை அமலாக்கத்துறைக்கு கொடுக்கும். இதனால் முதல்வர் வரை சிக்குவார் என்று டெல்லி வட்டாரத்தில் இப்போது பேச்சுக்கள் அடிபடத் தொடங்கியுள்ளது. இது அறிவாலயத்திற்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.